ஐயோ, என்ன சத்தம்? பரீட்சைக்கு படிக்காம என்ன ஆட்டம்? இங்க என்ன? அடே, யோ, நீ எல்லாம் பெரிய மனுஷன் ஐயா, அது வச்சுக்கணும்.
வந்துட்டாயா?
யோ, அந்த பசங்க தான் புஸ்தகத்தை படிக்காம பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்கன்னா நீ டைலரிங் வேலையை பார்க்காம ஜோடி சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்கிற.
குழந்தைங்கள அதுங்க போக்குல விட்டுடு, என்ன என் போக்குல விட்டுடு, நீ உன் போக்குல போயிடு.
ஆ ஆ ஆ ஆ
அங்க பாரு.
என்ன பார்க்காத கைய பாக்குற மாதிரி பாக்குற?
ஆஹா ராஜி, உன் கையில புதுசா ஒரு ரேகை வந்திருக்கு. அது அதிர்ஷ்ட ரேகை. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு ஒரு ரேகையை பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்காம விட்டுட்டுனா தெரியாம போயிடுச்சு.
முடியா?
வாடகை கொடுக்குற குடித்தனக்காரங்க சந்தோஷமா இருந்தா பொறுக்காத.
கரெக்டா சொன்ன.
உங்களையெல்லாம் திருத்தவே முடியாது.
திருத்துறதுக்கு என்ன இது பரிச்ச பேப்பரா?
உங்ககிட்ட மனுஷன் பேசுவான்.
அப்ப நீ
ஆ யோ கந்தசாமி, உள்ள போய் பாட்டை நிறுத்திவிட்டு எல்லாத்தையும் படிக்க சொல்லு. போ. வாங்களே.
லொல்லு தாங்க முடியலடி.
அதானே, ஏதாவது ஒண்ணு சொல்லி குடியிருக்கிறவங்கள டென்ஷன் பண்றதே இந்த வீட்டுக்காரங்க வேலை.
அம்மா புண்ணியவதிகளே, புண்ணியவான்களே, என்னைக்காவது ஒரு நாள் இந்த கதா கண்மணிதாசன் உங்கள்கிட்ட அவசரமாக நடந்துட்டு இருக்கேனா? இங்கே பாருங்க, உங்க குழந்தைகளை என் குழந்தைகள் மாதிரி கண்டிப்பாக அன்பாகவும் தானே பார்த்துக்கிறேன். அதே உங்க மரமண்டைகளுக்கு புரிய மாட்டேங்குது. இனிமேல் நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, எக்கேடை கட்டு போங்க. நீங்களும் உங்கள் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆடு. இங்கே இல்லை அங்கே.
ஐயோ, மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டு. பாவி மகளே, உனக்கு ஏன்டி இப்படி புத்தி போச்சு? போ.
ஆ, நீங்கள் எல்லாரும் ஜாலியாக இருக்கிறத பார்த்து இந்த பிள்ளைங்களும் கெட்டு போச்சு. இப்போ புலம்பி என்ன பிரயோஜனம்? இதான் பிள்ளைங்களை கண்டித்து வளர்த்தணும் கண்டித்து வளர்த்தணும்னு சொல்கிறது.
என் பொண்ணு நல்லவதான், இத்தனை நாள் அடக்க ஒடுக்கமா தான் இருந்தா. இந்த ரெண்டு பேரும் என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கே கெட்டு போயிட்டா.
ஆமா, என் பையனும் நல்லவன் தான். இந்த புறம்போக்குகளோட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டான்.
என்ன சொல்கிறாங்க?
கள்ளங்கபடம் இல்லாம தான் பழகிட்டு இருந்தாங்க. என்னைக்கு இந்த காதல் பறவைகள் நுழைஞ்சதோ அன்னைக்கே இவங்கெல்லாம் இதுகளை பார்த்து கெட்டு போயிட்டாங்க.
அதனால இப்பவே இந்த நிமிஷமே இதுங்க ரெண்டுத்தையும் வீட்டை விட்டு வெளில துரத்தணும்.
ஆமாமா,
ஆமா ஆமா,
நல்லா இருக்குதுப்பா நியாயம். இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணதுக்கு அவங்கள ஏன் காரணம் காட்டுறீங்க?
எதுவும் தன்னால நடக்கிறது இல்லை, ஏதோ ஒன்றை பார்த்து தான் ஏதோ ஒன்று நடக்குது.
நீ இருமா, நான் பாத்துக்கிறேன்.
இதுக்கெல்லாம் காரணம் இதோ இந்த இஸ்மாயில் தான்.
என்னங்க இது, ஆள் ஆளுக்கு இஷ்டம் போல எதாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஊருக்கு இழிச்சவன் இந்த இஸ்மாயிலா? உங்க பிள்ளைங்க கெட்டு போச்சுன்னா நீங்க வளர்த்த வளர்ப்பு அப்படி வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு பொய் காரணம் சொன்னா பொய் உண்மையாயிடுமா? என்னங்க சொல்றீங்க?
போது நிறுத்தல எலி குஞ்சு பையல, நாங்களா பொய் சொல்றோம்? நீ தாண்டா பொய் சொல்லி இவங்களை இங்க தங்க வச்சிருக்கிற.
போது நிறுத்தியா, இவங்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? எல்லாம் இந்த மனுஷன்னு சொல்லணும். இந்த ஆள் இடம் கொடுக்க போதானே இதுங்க இங்க வந்து தங்கிச்சு.
ம்.
வீடு வாடகை கொடுக்கும் போது தராதரம் பார்த்து விடணும்.
டேய் பேசுனா நடக்கல.
என்ன பெரிய தராதரத்தை பாத்துக்க?
வாய் மூடிட்டு போயா.
மாலை போட்டு
என்ன பெருசா பேசுறது? போயா.
தைக்கிற பெரிய ஆளா நீ?
சும்மா பேசிக்கிட்டு. இஸ்மாயில், என்னை மன்னிச்சிருப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது. தயவு செய்து நீங்கள் வேற இடம் பார்த்துக்குங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கூடிய சீக்கிரம் புறப்படுற வழியை பாருங்கள். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா.
மல்கோவா, அன்னைக்கு ஒரு ஜோடியை கூட்டு வந்தியே என் ஸ்டேஷன்லேருந்து, அவங்கள உடனே என்கிட்ட ஒப்படைச்சிரு.
இங்கிருந்தா தாராளமா கூட்டிட்டு போ.
எப்படி ஒன்ன மாதிரி போவாங்க உன்கிட்ட இருந்து? என்கிட்ட ஒப்படைச்சிரு.
அப்படியா? இது பறவைகள் சரணாலயம் மாதிரி, எப்ப வருவாங்க எப்ப போவாங்கன்னு தெரியாது. போயிட்டாங்க.
அட வருவாங்க போவாங்கங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும்.
சரியா, வந்தா நான் கூட்டிட்டு வரேன், நீ போ.
சரி, எங்கேயாவது அவங்கள பார்த்தா என் கையில் நீ ஒப்படைக்கிற.
என்ன மிரட்டி பாக்குறியா? இங்க பாரியா, அவங்க என்ன தேடி வந்தாங்கன்னா கட்டாயமா நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன். இப்ப நீ இங்கிருந்து போனா போதும். எவன்டா அவன் விஐபி? இறங்குங்கடா. டேய், விஐபினா நீ என்ன பெரிய கொம்பா? ஏன் பசங்களையே ஜெயில தூக்கி வச்சிருக்க? நான் நினைச்சேன்னா உன்னை இங்கவே இப்பவே தூக்குவேன் தெரியுமா? ஏன்னா 239 தொகுதி என் கையில இருக்கு. டேய், இந்த பூங்கா நகர் புவனேஸ்வரிய எவனும் எதிர்த்து வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது தெரியுமா? டேய் வாங்கடா வாங்கடா போலாம்.
ஆ சரிக்கா.
சரிக்கா சரிக்கா.
ஏய் ஏறுங்கடா.
ஏறு ஏறு.
ஏறு ஏறு.
டேய், இன்னும் கொஞ்ச நாள் இவனை பாம்பு வச்சு தூக்கிருங்கடா.
இந்த ஃபோட்டோவில் உள்ள பசங்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நல்லா பாருங்கள். ம்,
ஆ ம். அட என்னப்பா, நானே சவாரி இல்லாமல் இருக்கேன். இப்போ வந்து இதை பற்றி அதை பற்றியாங்கிற. நான் யாரையும் பார்க்கலப்பா.
எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அவங்கள?
Sorry, I don't know. I don't know.
பார்த்தா உடனே எங்களுக்கு Inform பண்ணணும். ஓகேயா?
Sure.
Okay.
Yeah, okay. ம்.
ஹாய்.
ம். ஏன் டல்லா இருக்கீங்க?
புதுசாக ஒரு கேஸ் வந்திருக்கு, அதனால் ரொம்ப குழம்பி போயிருக்கேன்.
குழப்பமா? என்கிட்ட சொல்லுங்க.
ரெண்டு பொண்ணுங்களையும் ரெண்டு பசங்களையும் காணா.
ஓ
ஊரு பூரா சல்லடை போட்டு தேடி பார்த்துட்டேன். மேலிடத்துல ப்ரெஷர் வேறு. மில்லேருந்து ரெண்டு பொண்ணுங்களை ரெண்டு பசங்க இழுத்துட்டு ஓடிட்டானுங்க.
ஓ.
அதை பப்ளிசிட்டி இல்லாமல் கண்டுபிடிக்கணும். அதான்.
ம். ஃபோட்டோ இருந்தா கொடுங்க, நான் வேணா பார்க்குறேன்.
ம் ம் இதுதான் அவங்க ஃபோட்டோ.
இவனா? இவனை நான் நீலங்கரையில் ஆட்டோ ஓட்டும் போது பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
அப்போ இவங்க 4 பேரும் மெட்ராஸில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Thanks Ramya.
Welcome.
எப்படி இவங்களை கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
ஹலோ. இல்லைம்மா, நான் அவர் கூட தான் பேசிகிட்டு இருக்கேன். அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஓகேயா?
ஓகே ஓகே, வரேன்.
கண்டிப்பாக வரணும். பாய்.
பாய்.
டேய், உடனே சந்தானத்தை பாம்பு வச்சு தூக்குங்கடா.
சரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா. அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தோடனே தூக்கி வரோம். என்னக்கா, காரியத்தை முடிச்சு ஃபோன் பண்ணுறேன். சரியாக்கா? ஆ வாழையா, வா வா.
ஆ வணக்கம் பங்காளி. ஆ ஆ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஏன்ப்பா இவ்வளோ லேட்டு?
என்ன இது சாதாரண பாமா என்ன? போலீஸ் தெரியாமல் கொண்டு வரணும்ல.
சரி சரி, அதுக்கு சீக்கிரம் கொடுத்துட்டு நீ கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இந்தா எல்லாம் இருக்கு, கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கோ.
கிளம்பு கிளம்புங்க.
ஜாக்கிரதை.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி.
ஆ
ஹலோ ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
என்ன ரம்யா, ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், என்ன விஷயம்?
முதல்ல ஏறு, அப்புறம் நான் சொல்கிறேன்.
ஆ வா வா, உட்காரு உட்காரு. அப்படியா? நான் ஏன் சொல்கிறேன்னா, விஐபி சந்தானம் யாருன்னே தெரியாது. பாம்பு கிரியேட் பண்ணாங்க, ஓடி போயிட்டாங்க. சரி, நான் வேணா பாம்பு பிளாஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நீ ஏன் கவலைப்படாத. சரி, நான் பர்சனலாக வந்து முதல்ல வீட்டை கொண்டு போய். டேய் ஜாக்கிரதை. ம் பத்திரமா வச்சுட்டு வா. ஆ ஆ சீக்கிரம்டா, அந்த பொட்டி எடு. ம் இதை உள்ள வை. வா வா, யார் வந்துட போகிறாங்க, வாடியா. ம் உட்கார் உட்கார் உட்காரு, சீக்கிரம். ம் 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 தம்பி, காரில் இருக்க சூட் கேஸில் கம்பெனி சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
நான் அவசர வழியே வெளியே போகிறேன், நீ ஆட்டோ எடுத்துகிட்டு போய்ட்டு வா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம். ஆ சரி, நான் அனுப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சுப்பா ஒரே டென்ஷன்பா. ஆ சரி சரி.
ஹலோ, சொல்லுடா. அப்படியா? ஆ சரிடா, வந்துடுறேன்டா. நான் உடனே வந்துடுறேன்டா. மேரி வா போலாம்.
என்னாச்சு?
உன்னோட சிஸ்டர் எஸ்தரும் என்னோட சிஸ்டர் உமாவும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்களாமா. என் ஃப்ரெண்டு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னான். சீக்கிரம் கிளம்பு, போலாம் போலாம், சீக்கிரம் கிளம்பு.
ஆ வர வரேன்.